நல்ல இடத்த தான் தேர்ந்தெடுத்திருக்காளா, அவள் யூஸ் பண்ண இருக்க சாய்ஸ் சரியா தப்பான்னு இப்போ நம்ம கதிர் வந்து யோசனை பண்ணுறாங்க. அதே மாதிரி அவருடைய ஃப்ரெண்டும் காம்படிஷன் நடக்கிறத தான் பண்ணுறாரு. காம்படிஷன் நீயும் நடத்துகிற இல்லை, நீ காம்படிஷன் நடத்துகிற அந்த ஸ்டேஜில் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குன்ற மாதிரி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போது நம்ம ராஜு போய் தேவையில்லாமல் வம்பா போய் சிக்கியிருக்கா, நம்ம எப்படியாவது அவளை காப்பாற்றணுன்னே இப்போ உடனே நம்ம கதிரும் வந்து சென்னைக்கு கிளம்புறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்ன ஓடி ஆடி அவசர அவசரமாக சென்னைக்கு கிளம்புறேன்னு கேட்டப்போ எனக்கு ட்ரிப்பு வந்திருக்குன்ற மாதிரி வந்து பொய் சொல்லிட்டு இப்போ நம்ம ராஜி போன இடத்துக்கே இப்போ நம்ம கதிரும் பின்னாடியே போயிடுறாரு. நம்ம ராஜிக்கா டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஜட்ஜஸ் எல்லாம் நம்ம ராஜியை வந்து டீஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜி பார்த்தா நம்ம கதிர் வந்து உட்கார்ந்துருக்கிறதா பார்த்துறாங்க. என்ன கதிர் நீ இப்போ இங்கே எப்படி வந்தன்ற மாதிரி கேட்கும்போது நான் உன்னை தேடி தான் வந்தேன், இதெல்லாம் ஃபோலியான ஃபேக்கான டீமான்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு நம்ம கதிர் வந்து. இங்கேருந்து எப்படியாவது தப்பிக்கத்தான் பார்க்கணும் அப்படின்னு இப்போ நம்ம கதிர் சொன்னதுக்கப்புறம் ஒவ்வொரு வழியாக ஜூஸ் பண்ணி பார்க்குறாங்க. என்ன இருக்குது அடுத்த எபிசோட்.